இந்த உலகத்துல பூச்சிகள் நம்முடைய நண்பர்கள் தான். சில வகை பூச்சிகள் தான் நமக்கு கெடுதல் செய்கிறது. ஆனா பொதுவா பூச்சிகள் நன்மை செய்யக்கூடியவை. அடுத்து வண்டு, எங்க பார்த்தாலும் ஓடும் பாருங்க வண்டுகள். அதுக்கப்புறம் புழு, புழு பூச்சி. இந்த மூணு தான் நம்ம நிலத்தை வளர்த்தெடுக்கிறதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். பூச்சி எல்லாமே கெடுதல் இல்லை. பூச்சி ரெண்டே ரெண்டு வகை. ஒண்ணு நம்ம பயிரை திங்கிற பூச்சி, இன்னும் ஒரு பூச்சி இருக்கு அதை திங்கிற பூச்சி. இந்த ரெண்டு பூச்சி தான் பூச்சி. நாம பூச்சிகளை அழிக்கிறதுங்கிறது தப்பான ஒரு ஐடியா. பூச்சியை நாம அழிக்க கூடாது, அதுக்கு ஒரு அழிப்பான கொண்டு வந்து விட்டு அது அதை அழிக்கணும். அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை நாம செய்யறதில்லை. அதனால பூச்சியை நம்ம பயிரை திங்கிற பூச்சி சைவ பூச்சி, அதை திங்கிற பூச்சி அசைவ பூச்சி. நாம பயிரை திங்கிற பூச்சியை அழிக்கிறேன்னு சொல்லி அதை திங்கிற பூச்சியை தான் அழிக்கிறோம். எப்படி தெரியுங்களா? சாதாரணமா மனுஷன்ல கெட்டவன் திரிவான், நல்லா ஃப்ரீயா வருவான். நல்லவன் ஒதுங்கி பதுங்கி போவான், நமக்கு ஏண்டா வம்புன்னு சொல்லி. இது மனித சுபாவம். பூச்சிகள் இருக்க, நல்லது செய்யற பூச்சிகள் நல்லா பறக்கும் திரியும். சிலந்தி, தட்டம், இந்த மாதிரி பூ பொறிவண்டு, இந்த மாதிரி பூச்சிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃப்ரீயா சுத்தும். ஆனா நம்ம பயிரை அழிக்கிற பூச்சி இருக்குல்ல, அதை பாத்தீங்கன்னா இலை கணுவுல இருக்கும், இலைக்கு பின்னால இருக்கும், ஃப்ரீயா வராது. நாம மருந்து அடிக்கும் போது என்ன நடக்கும்? ஸ்ப்ரே பண்றோம். எது சுதந்திரமா சுத்திக்கிட்டு இருக்கோ அந்த பூச்சிகள் தான் அழியும். நம்ம பயிரை அழிக்கிற பூச்சிகள் அழியாது. அழியாதுங்கிறது மட்டும் இல்ல, எப்பவுமே இப்ப நமக்கு கொரோனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்தது, வந்த பொல பொலன்னு செத்தாங்க. அப்புறம் போக போக சாவு எண்ணிக்கை குறைஞ்சுது. என்ன காரணம்? நம்ம உடம்புல அந்த கொரோனாவை தாங்குற அளவுக்கு ஒரு ஆன்டிபயோட்டிக் உருவாச்சு. அது உருவாக உருவாக தான் கொரோனா சாவுகள் குறைஞ்சிக்கிட்டு வந்தது. அதே மாதிரி ஒரு பூச்சி மருந்து அடிச்சீங்கன்னா அந்த தீமை செய்கிற பூச்சிகள், நன்மை செய்கிற பூச்சிகள் அப்படியே செத்துடும். தீமை செய்கிற பூச்சிகள் பதுங்குது இல்ல, அந்த பூச்சிகள் அந்த நாம் அடிக்கிற மருந்தை தாங்குற சக்தியை, அதாவது ஆன்டிபயோட்டிக்க அது அடைஞ்சிடும். நீங்க போய் எந்த விவசாய ஆபீஸ்லயோ இல்ல உரக்கடையிலயோ கேட்டீங்கன்னா போன தடவை என்ன மருந்து அடிச்சீங்கன்னு கேட்பாரு. ஏன்னா அந்த மருந்தை திரும்ப அடிச்சா அந்த பூச்சி சாகாது. அதனால அதுக்கு வேற ஒரு மருந்து தான் கொடுப்பாரு. சரிதானே?
இதுதான் நிலை. இப்போ இந்த பூச்சிகள்ல நன்மை செய்யற பூச்சிகள் எல்லாம் நாம் அழிச்சுட்டா பூச்சிகளால நமக்கு கிடைக்கிற பலன் குறைஞ்சிடும், அழுகி போயிடும். இந்த பூச்சிகள் பூச்சிகள் மட்டும் இல்லைன்னா கிராஸ் பாலினேஷன் சொல்றோம் இல்லையா? அப்படின்னா என்ன? அயல் மகரந்த சேர்க்கை. அந்த அயல் மகரந்த சேர்க்கையே நடக்காது. அது நடக்கலைன்னா நம்ம பயிர்ல விளைச்சல் கூடாது, விளைச்சல் குறைஞ்சிக்கிட்டு வரும். அதனால பூச்சி மருந்து பயன்படுத்துற முதல்ல நாம இது பண்ணோம்.